அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். மனித சமுதாயத்திற்கு ஒரு நேர் வழிகாட்டியாக அல் குர்ஆனை அல்லாஹ் இறக்கினான். நமக்கு தேவையான அத்தனை நல்ல விஷயங்களும் அல் குர்ஆனில் இருக்கு. அதை பொருள் உணர்ந்து ஓதும்போது பல நன்மைகளை நாம் வாழ்க்கையில் அடைந்து கொள்ளலாம். குர்ஆனில் உள்ள ஒரு எழுத்தை ஓதினாலும் அதில் 10 மடங்கு நன்மை உண்டு. ஒரு எழுத்துக்கு 10 மடங்கு நன்மைகளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தருகின்றான். ஒரு நாளில் நாம ஒரு பேஜ் குர்ஆன் எடுத்து ஓதினாலே போதும், பல நன்மைகளை ஈஸியா நாம அடைந்து விடலாம். அந்த வகையில் குர்ஆனில் உள்ள எல்லா எழுத்துக்களும் சிறப்பு தான், எல்லா சூறாக்களும் சிறப்பு தான். ஆனா சில குறிப்பிட்ட சூறாக்கள் பத்தி ஹதீஸ்கள்ல இருக்கு. அப்படி சிறப்பிக்கப்பட்ட ஒரு சூறாவை தான் இன்னைக்கு நான் சொல்ல போறேன். இந்த சூறாவை நீங்க தினமும் ஓதும் வழக்கமுடையவர்களாக இருந்தால் உங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு அடியிலும் நீங்க வெற்றியை பார்க்கலாம். பல மாற்றங்களை உங்கள் வாழ்க்கையில் நீங்க உணரலாம். அந்த அளவுக்கு மிக சிறந்த ஒரு சூறா இது. பல வெற்றிகளை உங்களுக்கு தரக்கூடிய சூறா இது. இந்த சூறாவில் ரொம்ப சிறப்பான ஒரு அம்சம் இருக்கு. மற்ற எந்த சூறாக்கள்லையும் இந்த அளவுக்கு ஒரு சிறப்பு அம்சம் இல்லை, இந்த சூறாவில் இருக்கு. அதாவது இந்த சூறா முழுக்க நான் சொல்லல, கடைசி 3 வசனங்கள். இந்த கடைசி 3 வசனங்கள்ல அல்லாஹ்வின் திருநாமங்கள், அதாவது அஸ்மாவுல் ஹுஸ்னா சொல்லுவாங்கல்ல, அதுல 15 பெயர்கள் இந்த 3 வசனங்கள்ல உள்ளது. எந்த வசனங்கள்லையும் இப்படி மொத்தமா 15 பேர்கள், அல்லாஹ்வோட 15 பேர்கள் மொத்தமா வரல. இந்த 3 வசனங்கள்ல தொடர்ச்சியா வருது. ஒவ்வொரு பெயர்களுமே மிக மிக சிறப்பு வாய்ந்த பெயர்கள். இந்த சூறாவை முழுசா ஓத முடியாதவங்க குறைஞ்சது அந்த கடைசி 3 வசனங்களையாவது ஓதிட்டு வாங்க. நீங்க தினமும் இந்த 3 வசனங்களை ஓதுனாலே போதும், இன்ஷா அல்லாஹ் நீங்க எதிர்பார்த்த அந்த பலனை அடையலாம். உங்கள் வாழ்க்கையில் பல வெற்றிகளையும் நீங்க அனுபவிக்கலாம். இப்போ அந்த ஒரு ஒரு வசனத்தையும் நான் உங்களுக்கு ஓதி காமிக்கிறேன். முதல்ல நீங்க ஓதும் போது மனப்பாடமா தெரியாது, அதனால பார்த்து ஓதிட்டு வாங்க. நீங்க ஓத ஓத இன்ஷால்லா ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு மெமரி ஆயிடும். ஆனா கண்டிப்பா ஓதுங்க, ஏன்னா ரொம்ப சிறப்பான வசனங்கள் இந்த மூணுமே. அதனால ஒவ்வொன்றா இப்ப நம்ம பார்க்கலாம். ஹுவல்லாஹுல்லஸி லா இலாஹ இல்லா ஹுவ ஆலிமுல் கைபி வஷ்ஷஹாதா ஹுவர் ரஹ்மானுர் ரஹீம். ஹுவல்லாஹுல்லஸி அவனே அல்லாஹ், லா இலாஹ இல்லா ஹுவ வணக்கத்திற்குரியவன் அவனைத் தவிர வேறு நாயன் இல்லை. ஆலிமுல் கைபி வஷ்ஷஹாதா மறைவானதையும் பகிரங்கமானதையும் அறிபவன். ரெண்டு பெயர்கள் இருக்கு இதுல. அல்லாஹ்வின் குணங்கள் ரெண்டு திருநாமங்கள் இதுல இருக்கு. அடுத்ததாக ஹுவர் ரஹ்மானுர் ரஹீம், அவனே அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன். ரஹ்மான் ரஹீம் ரெண்டு பேரும் இதுல இருக்கு. இந்த முதல் வசனத்துல அல்லாஹ்வின் பெயர்கள் 4 வந்துள்ளன. அடுத்ததாக ரெண்டாவது வசனம் இப்போ உங்களுக்கு நான் படிச்சு காமிக்கிறேன். ஹுவல்லாஹுல்லஸி லா இலாஹ இல்லா ஹுவ அல் மலீகுல் குத்தூசுஸ் சலாமுல் முஃமினுல் முஹைமினுல் அஸீஸுல் ஜப்பாருல் முத்தகப்பிர் சுப்ஹானல்லாஹி அம்மா யுஷ்ரிகூன். ஹுவல்லாஹுல்லஸி அவனே அல்லாஹ், லா இலாஹ இல்லா ஹுவ வணக்கத்திற்குரிய நாயன் அவனைத் தவிர வேறு யாரும் இல்லை. அல் மலிக் அவனே பேரரசன், அல் குத்தூஸ் மிக பரிசுத்தமானவன், அஸ்ஸலாம் சாந்தி அளிப்பவன், அல் முஃமின் தஞ்சமளிப்பவன், அல் முஹைமின் பாதுகாப்பவன், அசீஸ் யாவரையும் மிகைப்பவன், ஜப்பார் அடக்கியாள்பவன், முத்தகப்பிர் பெருமைக்குரியவன். சுப்ஹானல்லாஹி அம்மா யுஷ்ரிகூன் அவர்கள் இணை வைப்பவற்றையெல்லாம் விட்டு அல்லாஹ் மிக தூய்மையானவன். இந்த ரெண்டாவது வசனத்துல அல்லாஹ்வின் திருப்பெயர்கள் என்னெல்லாம் வந்திருக்குன்னா அல் மலிக், அல் குத்தூஸ், அஸ்ஸலாம், அல் முஃமின், அல் முஹைமின், அல் அசீஸ், அல் ஜப்பார், அல் முத்தகப்பிர் 8 பெயர்கள் வந்துள்ளன. அதாவது முதல் வசனத்துல 4 பேரு, ரெண்டாவது வசனத்துல 8 பெயர்கள், மொத்தம் 12 பேர்கள் இந்த ரெண்டு வசனத்துல வந்திருக்கு அஸ்மாவுல் ஹுஸ்னால இருந்து. அடுத்தது மூணாவது வசனத்துல எத்தனை பெயர்கள் வந்திருக்கு சொல்லி பார்க்கலாம். ஹுவல்லாஹு அல் ஹாலிகுல் பாரிஉல் முஸவ்விரு லஹுல் அஸ்மாஉல் ஹுஸ்னா யுஸப்பிஹு லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வல் அர்த் வஹுவல் அஸீஸுல் ஹகீம். ஹுவல்லாஹு அவன்தான் அல்லாஹ், அல் ஹாலிக் படைப்பவன், அல் பாரி ஒழுங்குபடுத்தி உண்டாக்குபவன், அல் முஸவ்விர் உருவமளிப்பவன், லஹுல் அஸ்மாஉல் ஹுஸ்னா அவனுக்கு அழகிய திருநாமங்கள் இருக்கின்றன. யுஸப்பிஹு லஹு மாஃபிஸ் சமவாதி வல் அர்த் வானங்களிலும் பூமியிலும் உள்ளவையாவும் அவனையே தஸ்பீஹ் செய்கின்றன. வஹூவல் அஸீஸுல் ஹகீம் அவனே யாவரையும் மிகைத்தவன் ஞானம் மிக்கவன்.
இந்த கடைசி வசனத்துல அல்லாஹ்வின் பெயர்கள் என்னென்னலாம் வந்திருக்குன்னா அல் ஹாலிக், அல் பாரிக், அல் முசவ்விர், அடுத்ததாக அல் அசீஸ். அல் அசீஸ் வந்து முதல்லயும் வந்திருக்கு, இப்போ ரெண்டாவது முறையும் வந்திருக்கு. கடைசியாக அல் ஹக்கீம். நான் இந்த வீடியோ ஸ்டார்டிங்ல 15 பேர்கள் சொல்லியிருக்கேன். 15 இல்லை 16 பேர்கள் வந்திருக்கு. இந்த 3 வசனங்கள்ல அல்லாஹ்வின் பெயர்கள் 16 பேர்கள் வந்திருக்கு. இந்த கடைசி 3 வசனங்கள் ரொம்ப ரொம்ப ஆழமான கருத்துக்கள் கொண்ட வசனங்கள். அல்லாஹ்வை போற்றி புகழக்கூடிய வசனங்கள், அவனின் தனித்துவத்தை அறியக்கூடிய வசனங்கள். அதனால தான் நான் ஒவ்வொரு வசனத்தையும் ஓதி அதற்கான தமிழ் பொருளையும் நான் உங்களுக்கு ஓதி காமிச்சிருக்கேன். நீங்க ஓதும் போதும் புரிஞ்சு ஓதும் போது இந்த 3 வசனங்கள் எந்த அளவுக்கு சிறப்பு சொல்லிட்டு உங்களால மனசார புரிஞ்சு ஓத முடியும். இதன் மூலம் உங்களுக்கு அதிகமாக பலன் கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். இப்போ இந்த 3 வசனங்களையும் நான் தொடர்ச்சியாக உங்களுக்கு ஓதி காமிக்கிறேன். தமிழில் நான் போட்டிருக்கேன். அரபி ஓத தெரியாதவங்க தமிழில் பார்த்து ஓதிக்கிங்க. ஆனால் நான் ஓதும் போது ஒரு தடவை நல்லா புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா தமிழில் பார்த்து ஓதிக்கிங்க. நீங்கள் டைரெக்டாக தமிழில் பார்த்து ஓதும் போது நிறைய மிஸ்டேக்ஸ் வரும். அதனால அந்த தப்பை பண்ணாதீங்க. அரபியை ஓத நல்லா உள்வாங்கிட்டு நான் எப்படி ஓதுறேனோ அதை நல்லா ஓதுற கேட்டுட்டு பிறகு அதை நீங்கள் படித்து பாருங்க. அப்போ உங்களுக்கு இன்ஷால்லா எந்த ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கும் வராது. ஹுவல்லாஹுல்லஸி லா இலாஹ இல்லா ஹுவ ஆலிமுல் கைபி வஷ்ஷஹாதஹ் ஹுவர் ரஹ்மானுர் ரஹீம். ஹுவல்லாஹுல்லஸி லா இலாஹ இல்லா ஹுவ அல் மலிகுல் குத்தூசுஸ் ஸலாமுல் முஅமினுல் முஹைமினுல் அஸீஸுல் ஜப்பாருல் முத்தகப்பிர் சுப்ஹானல்லாஹி அம்மா யுஷ்ரிகூன். ஹுவல்லாஹுல் ஹாலிகுல் பாரிஉல் முஸவ்விரு லஹுல் அஸ்மாஉல் ஹுஸ்னா யுஸப்பிஹு லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வல் அர்த் வஹுவல் அஸீஸுல் ஹகீம். சூரா ஹஷ்ர தினமும் யாரெல்லாம் ஓதுறாங்களோ அவங்களுக்காக மலக்குமார்கள், வானம், பூமி, மரங்கள், பறவைகள், சூரியன் மற்றும் சந்திரன் இது எல்லாமே அவங்களுக்காக பாவ மன்னிப்பு கேட்பதாக ஹதீஸ்ல இருக்கு. மேலும் இந்த சூறாவை தொடர்ச்சியா ஓதிட்டு வந்தா அவங்க வாழ்க்கையில பல வெற்றிகளை பார்க்கலாம் அப்படின்னும் ஹதீஸ்ல பதிவாயிருக்கு. அதனால முடிஞ்ச வரை இந்த சூறாவை முழுசா ஓத பாருங்க. அப்படி இல்லை முழுசா ஓத முடியலன்னா இந்த கடைசி 3 வசனங்களையாவது ஓதிட்டு வாங்க. ஏன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பான வசனங்கள், அல்லாஹ்வின் அந்த குணநலங்களை சொல்லக்கூடிய வசனங்கள். இந்த 3 வசனங்களை ஓதி நீங்க துவா செய்யும் போது கூட இந்த வசனங்களை ஓதி நீங்க துவா செய்யலாம். ரொம்ப ரொம்ப சிறப்பான வசனங்கள். எப்பெல்லாம் ஓதலானா நீங்க தொழுகைக்கு பிறகு ஓதலாம். இருந்தாலும் நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி இந்த மூணுத்தையும் ஓதிட்டு பிறகு இன்ஷால்லா தூங்குங்க. இதே மாதிரி தினமும் ஓதிட்டு வாங்க. இதை ஓதி ஒரு மாசத்துல இன்ஷா அல்லாஹ் நல்ல மாற்றத்தை காணலாம். ஏன்னா 3 வசனங்களுமே ரொம்ப சிறந்த வசனங்கள். அதனால தினமும் ஓதிட்டு வாங்க.
உங்கள் வாழ்க்கையில் அனைத்து சந்தோஷத்தையும் வெற்றிகளையும் அல்லாஹ் தர வேண்டும் என்று உங்கள் அனைவருக்காகவும் நான் துவா செஞ்சுக்கிறேன். எனக்காகவும் என் குடும்பத்திற்காகவும் நீங்களும் துவா செஞ்சுக்கிங்க. அல்ஹம்துலில்லாஹ், இந்த வீடியோ மூலமா நீங்க பலன் அடைஞ்சிருந்தீங்கன்னா இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இதன் மூலம் அவர்களும் பயனடையலாம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.